மன்னார் நகர சபையின் விசேட கூட்டம் எட்டு உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை. பல்வேறு விடயங்களுக்கு சபை அனுமதி. மன்னார் நகர சபையின் விசேட கூட்டமானது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஐந்து காலை பத்து மணியளவில் இடம்பெற்றது. இதில் எட்டு உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாத நிலையில் ஏனைய எட்டு உறுப்பினர்களுடன் குறித்த கூட்டம் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் காசோலையில் முதலாவது மற்றும் இரண்டாவது கையொப்பமிடுதலுக்கான அனுமதி, ஒரு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் மூலம் அனுமதிக்கப்பட்ட வேலை திட்டத்தினை சனசமூக நிலையத்திற்கு ஒப்பந்தம் வழங்கி நிறைவேற்றுவதற்கான சபையின் அனுமதி வழங்கப்பட்டது. சபை நிதியில் மேற்கொள்ளப்பட உள்ள நகர மண்டப மின் இணைப்புக்கான மின்மாற்றி அறையினை அமைப்பதற்கு சனசமூக நிலையத்திற்கு ஒப்பந்தம் வழங்கி மேற்கொள்வதற்கான சபையின் அனுமதி மற்றும் நகர சபையில் கடமையாற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் மற்றும் நிரந்தர அலுவலர்கள் சம்பளத்தை வழங்குவதற்கும் நிரந்தர அலுவலர்களின் சம்பளத்தில் இருபது வீதத்தினை சபை நிதியில் வழங்குவதற்கும் சபையில் அனுமதி கூறப்பட்டது. இதன்போது சபையில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்த நிலையில் குறித்த நான்கு விடயங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டது. மன்னார் நகர சபையில் பதினாறு உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கும் நிலையில் எட்டு உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.